Amirtha International Institute, Trichy and Coimbatore மட்டும்தான். இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டி டிப்ளமோவோட வெளிநாட்டுல பயிற்சிய தமிழ்நாட்டுல அறிமுகப்படுத்தினதே நம்ம அமிர்தா இன்டர்நேஷனல் தான். இப்ப சொல்லுங்க, உங்க சாய்ஸ் அமிர்தா.
உலக இரத்த தானம் செய்பவர்கள் தினத்தை முன்னிட்டு கோவையில் விஜிஎம் அறக்கட்டளை மற்றும் கரூர் வைஷ்யா வங்கி இணைந்து அதிநவீன இரத்த வங்கியை துவங்கியது. கோவையின் சுகாதார பாதுகாப்பு மற்றும் கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் ஒரு குறிப்பிடத்தக்க முயற்சியாக கரூர் வைஷ்யா வங்கி மற்றும் விஜிஎம் அறக்கட்டளை இணைந்து கோவை திருச்சி சாலையில் அமைந்துள்ள 150 படுக்கைகள் கொண்ட விஜிஎம் பல்நோக்கு மருத்துவமனையில் கேவிபி விஜிஎம் அறக்கட்டளை இணைந்து இரத்த வங்கி திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் கரூர் வைஷ்யா வங்கியின் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி ரமேஷ் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு இரத்த வங்கியை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சி குறித்து விஜிஎம் மருத்துவமனையின் தலைவரும் விஜிஎம் இரத்த வங்கி திட்டத்தின் தலைவருமான டாக்டர் விஜி மோகன் பிரசாத் கூறுகையில், இந்த இரத்த மையம் வெறும் மருத்துவ வசதி மட்டுமல்லாமல் தன்னார்வ இரத்த தானத்தின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான ஒரு சிறந்த முயற்சியாகும். அதிகரித்து வரும் பாதுகாப்பான இரத்தத்தின் தேவையுடன் கோவை மக்களுக்கு இந்த வசதியை கொண்டு வருவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம் என்றார். ரத்தம் இல்லாததால் எந்த உயிரும் இழக்கப்படக்கூடாது என்பதை உறுதி செய்வதே எங்கள் இலக்கு. நோயாளிகளின் நலனை கருத்தில் கொண்டு தக்க சமயத்தில் உயிர்காக்கும் வகையில் நவீன உபகரணங்கள் மற்றும் பயிற்சி பெற்ற மருத்துவ ஊழியர்கள் உடன் மற்றும் 24 மணி நேரமும் இந்த இரத்த வங்கி செயல்படும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் விஜிஎம் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநரும் எலும்பியல் துறை தலைவருமான டாக்டர் சுமன், விஜிஎம் மருத்துவமனையின் கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை தலைவர் டாக்டர் மித்ரா பிரசாத், மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நன்றி கூட கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த
உண்டான ஒரு ரெஸ்பான்ஸ்.
இன்று திருச்சி சாலையில் கோவையிலே அமைந்துள்ள விஜிஎம் மருத்துவமனையின் வளாகத்திலே இன்று ஒரு மிக அருமையான நாள். இன்னைக்கு நம்ம விஜிஎம் ஃபவுண்டேஷன் அறக்கட்டளை சார்பாக மற்றும் கரூர் வைசியா வங்கி ஆரோக்கியா ஸ்கீம் சார்பாக இப்பொழுது ஒரு புதிய இரத்த வங்கியை துவக்கி இருக்கின்றோம். இரத்த வங்கி நிறைய இருக்கு கோயம்புத்தூர்ல, எதுக்காக வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு ரத்த வங்கி இருந்தாலும் அவ்வளவு தேவை இருக்கு. ஏன்னா ரத்தம் வந்து ஒரு உயிர் காக்கின்ற ஒரு விஷயம். அதை வந்து நம்ம மனிதர்கள் தான் கொடுக்கணும். ஸோ அந்த விதத்துல கரூர் வைசியா வங்கி கிட்டத்தட்ட 1,07,00,000 ரூபாய்களுக்கு அருமையான எக்யூப்மெண்ட் வாங்கி கொடுத்திருக்காங்க. உலகத்தின் தலை சிறந்த தரம் வாய்ந்த எக்யூப்மெண்ட்ஸ் இங்க இருக்கு. இன்னைக்கு இதான் state of the art blood bank அப்படின்னு சொன்னா அதுல மிகையாகாது. ஸோ இதுல வந்து நம்ம வந்து விஜிஎம் அறக்கட்டளை இப்ப என்ன பண்ண போறோம்னா, இப்ப இந்த இங்க கலெக்ட் பண்ற பிளட்டு நம்ம மருத்துவமனைக்காக மட்டும் அல்ல, இந்த ஏரியால எந்த மருத்துவமனையில கேட்டாலும் நாங்க வந்து பிளட் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம். அது மட்டும் இல்லாம கையில காசே இல்லாம வரக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு இலவசமாகவே அந்த ரத்தத்தை கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அது மட்டும் இல்லாம அரசு நிர்வாகித்த, ஐ மீன் அங்கீகரித்த பிரைஸ் வந்து ஒரு யூனிட் பிளட்டுக்கு 1550 ரூபா. பட் நாங்க அதே பிளட்டை வந்து 1100ல இருந்து 1200 ரூபாய்க்குள்ள கொடுப்பதற்காக பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இந்த பிளட் டொனேஷன் நேத்தே ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதை பத்தி டாக்டர் சுமன் அவர்கள் உங்களிடத்திலே கலந்து கொள்வார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Suman, orthopaedic surgeon and medical director, VGM hospital. இந்த ரத்த தானம்ங்கிறது ஒரு புனிதமான செயலுங்க. சில பேரால அன்னதானம் கொடுக்க முடியும், சில பேரால பணதானம் கொடுக்க முடியும். ஆனா ரத்த தானம்ங்கிறது நம்ம உடலை ஆரோக்கியமா கொடுத்தாதான் பண்ண முடியுங்க, நம்பர் 1. அது மட்டும் இல்லாம நீங்க நிறைய பேருக்கு பயம் இருக்கு, ரத்த தானம் எடுத்தா வலிக்கும், நமக்கு ஏதாவது வியாதி வரும், அதெல்லாம் இருக்குங்க. இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி படி ஒருத்தருக்கு ஒரு நீடில் யூஸ் பண்றது, என்ன சொல்றது, அவங்களுக்கான டியூப்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி எடுக்கும் போது எந்த பாதிப்பும் இல்லாம பல முறை ரத்த தானம்லாம் செய்ய முடியும். ஏன் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயே அருண் அப்படிங்கிற ஒருத்தர் 158 தடவை ரத்த தானம் கடந்த 30 வருஷமா பண்ணிட்டு இருக்காரு. அதனால இந்த ஐயங்கள் எதுவுமே இல்லாம எல்லாரும் வந்து செயல்படலாம். நிறைய பேருக்கு இது யூஸ் ஆகும். எத்தனையோ பேர் வந்து ரத்த வாந்தியோட வராங்க, ஆக்சிடென்டே வராங்க, பிரெக்னென்ட் லேடிஸ்க்கு தேவைப்படுது, வயசான பாட்டிக்கு லிவர் கெட்டு போய் வருது, வயசான தாத்தாக்கு கேன்சர் வருது. கடைசியில் எல்லாருக்கும் தேவைப்படுறது ரத்தம் தான். ஏன்னா அவங்களுக்கு சர்ஜரி தேவைப்படலாம், ரேடியேஷன் தேவைப்படலாம், இல்ல ஆக்சிடென்டே வரலாம். இந்த மாதிரி ஒரு முக்கியமான சேவைக்காக இந்த ரத்தம் நிறைய தேவைப்படுது. ஸோ விஜிஎம் blood bank என்பது லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட், லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட எல்லா அதிநவீன ஃபெசிலிட்டிஸோட இருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கிற தலை சிறந்த 7 வங்கிகள்ல நம்மளது ஒன்னா செயல்பட்டு ஆரம்பிச்சிருக்கோம்.